அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்திலேயே மிக மிக குறைந்த விலையில் ஒரு 16 ஏக்கரா அருமையான பிளைன் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் பகுதியில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து 500 மீட்டர் உள்ள வருங்க. 30 அடி அகல பாதைங்க. இந்த பூமி வரைக்குமே 30 அடி அகல பாதை இருக்குதுங்க. தெளிவான தட வசதி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு 11 ஏக்கரா ஒரே அடங்கலாக வருங்க. ஸ்கொயராக வந்துருங்க 11 ஏக்கரா. அது போக ஒரு 5 ஏக்கரா பார்த்திங்கன்னா தென்வடல் நீளமாக வந்துருங்க. பட் ரெண்டு பூமியுமே அட்ஜாயினிங்காக ஒரே அடங்கலாக தான் வருதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த இடம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஒரு விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு கறிக்கோழி பண்ணை, நான் முட்டைக்கோழி பண்ணையெல்லாம் போடுறதுன்னா இது சூட்டபிள் ஆகுங்க. ஊர் விட்டு தள்ளி ஒதுக்குப்புறமாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலைங்க. ஒரு ஏக்கரா வந்து 17 லட்ச ரூபா தான் வருதுங்க. டோட்டல் 16 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து 17 லட்ச ரூபாய்ங்க. நேரில் வந்து பூமியை பார்த்துட்டு அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. ரேட்டு வந்து இன்னுமே கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த நிலத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.